அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம். தான் என்று அவன் என்று இரண்டும் தனிற்கண்டு, தான் என்ற பூவை அவன் அடிசாத்தினால் நான் என்ற அவன் என் கை நல்லதொன்றன்றே. நான் என்கிற அகங்காரம் மனதின் ஒரு கூறாக இருக்கிறது. மனதின் நான்கு கூறுகள் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவை. இதிலே அகங்காரம் என்பது நான் என்கிற உணர்வோடு சம்பந்தப்பட்டது. இது பொதுவான உலகவாசிகள் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு தத்துவங்களோடு இணைந்திருக்கிறது. ஜீவாத்மா, பரமாத்மா என்கிற இரண்டே அது. இது துவைதம் என்கிற நிலையை பற்றி சொல்லுகிறது. பரமாத்மா வேறு, ஜீவாத்மா வேறு. இந்த இரண்டும் எப்போதுமே ஒன்று சேர முடியாது என்பது துவைதம். இரண்டு எப்போதும் இருக்கிறது என்கிற தத்துவம். ஆனால் அத்வைதம் என்பது இருப்பது இரண்டல்ல, ஒன்றுதான் என்பதை குறிக்கிறது. திருமூலநாயனார் இங்கே நமக்கு சொல்லுவது அத்வைதத்தைத்தான். இருப்பது இரண்டல்ல, ஒன்றுதான் என்று. நான் என்றும் அவன் என்றும் இரண்டு என்பது இல்லை. இதை சொல்லக்கூடிய தத்துவத்தை நான் ஏற்க தயாராக இல்லை. நான் அவன் என்று சொல்லப்பட்ட இரண்டுமே நானே தான். சீவன் என்பதும் சிவன் என்பதும் வேறு வேறல்ல, இரண்டும் ஒன்றேதான். நான் என்கிற உணர்வு அகங்காரம் என்கிற மனத்தின் கூறாக புலன்கள் வழியாக இந்த உலகத்தோடு நம்மை இணைத்து வைத்திருக்கிறது. அந்த நான் என்கிற அகங்காரத்தை உருவ மத்தியத்திலே எவர் ஒருவர் தொலைத்துவிட வல்லவராக இருக்கிறாரோ அவர் நான் என்பது ஈசன்தான் என்பதை புரிந்து கொள்வார். இந்த தத்துவத்தை சமஸ்கிருதத்திலே அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்லுகிறார்கள். அகம் நான், பிரம்ம பிரம்மமாக, அஸ்மி இருக்கிறேன், நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்பது பொருள். நானே அது, தத்வம் அசி, நான் இரண்டாக இல்லை, ஒன்றாகவே இருக்கிறேன். நானே ஈஸ்வரன், என் ஆன்மாவே ஈஸ்வரன், என்னிலிருந்தே இந்த உலகம் என்பது உருவாகிறது என்பது தத்துவம். இந்த தத்துவத்தை உலகத்திற்கு உரக்கச் சொல்லியவர்களிலே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் முதன்மை பெறுகிறார். காரணம், ஞானவிதா அரும்பாடுபட்டு தன்னுடைய சுய முயற்சியால் கண்டறிந்த sidhavithya என்கிற கலையை கற்றுக் கொடுத்ததன் மூலமாக அனைத்து சித்தர்களும் சொல்லியிருந்த தத்துவங்களை மிக மிக எளிமையாக ஒரு செயல்முறை பயிற்சியாக சொல்லிக் கொடுத்து விட்டார். ஞானவிதாவின் sidhavithya மாத்திரமே எந்த விதமான குழப்பங்களுக்கும் இடங்கொடாது நேர்வழியிலே நமக்கு ஞானத்தை காட்டிக் கொடுக்கக்கூடியது. sidhavithyaயை புரிந்து கொண்டு விட்டால் சித்தர் பெருமக்களின் உளக்கிடக்கையை புரிந்து கொண்டவர்களாகும். அகங்காரம் என்கிற மனத்தின் கூரை மலராக மாற்றி புருவ மத்தியத்திலே அதை எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளிலே சாத்தி வழிபட்டு விட்டால் நான் நீ என்கிற இரண்டு மாறிப்போய் நானே அது, எல்லாம் ஈஸ்வரனே, சர்வம் சிவமயம், சர்வம் பராபரமயம் என்கிற புரிதல் ஏற்பட்டுவிடும். வைச்சன ஆறாறும் மாற்றி எனை வைத்து மெச்ச பரந்தன் வியாத்துவம் மேலிட்டு நிச்சயமாக்கி சிவமாக்கி நியாயத்தால் அச்சம் கெடுத்து எனை ஆண்டனன் நந்தியே. கெடுப்பது என்றால் ஒன்றை அதன் நிலையிலே இருந்து மாறுபடச் செய்து விடுவது, முறித்து விடுவது, அழித்து விடுவது என்றாகும். ஒருவன் நல்ல வழி நடந்து கொண்டிருக்கிறான், அவன் தவறு செய்கிறான் என்றால் ஏனப்பா கெட்டு போய்விட்டாய் என்று கேட்பது வழக்கம். மது அருந்தவும் மோசமான குணங்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் கெட்டுவிட்டால் உடன் இருப்பவர்கள் என்ன திருந்தி விட்டாயா, ஏன் இப்படி கெட்டுவிட்டாய் என்று கேட்பது வழக்கம். இது அவரவருடைய புரிதலை சார்ந்து இருக்கிறது. இங்கே அச்சம் என்பது முதன்மையான ஒன்றாக நம்மிலே இருப்பது மரணம் குறித்தான அச்சமே. ஐயோ, நம்முடைய இந்த உடல் வாழ்க்கை முடித்துவிடப் போகிறதா, இந்த புலன்கள் வழியாக நான் அனுபவித்து வந்திருந்த ஆனந்தங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறதா, எனக்கு மரணம் வரப்போகிறதா என்கிற அச்சம், மரணம் குறித்தான அச்சம். அந்த அச்சம்தான் பலருக்கும் மிகப்பெரிய துன்பமாக இருக்கிறது. அந்த அச்சத்தை கெடுத்து மரண பயத்தை நீக்கி என்னை எம்பெருமான் ஈசன் ஆண்டு கொண்டான் என்று குறிப்பிடுகிறார். எப்படி ஆறு ஆறையும் நமக்கு புரிய வைத்தான். ஆறு ஆதாரங்கள் என்று அழைக்கப்படுபவை கீழ் ஆறு ஆதாரங்கள், மேல் ஆறு ஆதாரங்கள். இவற்றை பற்றியெல்லாம் புருவ மத்தியத்திலே மனத்தை வைத்து யோக பயிற்சியில் ஈடுபட்ட காரணத்தால் எம்பெருமான் ஈசன் எனக்கு புரிய வைத்து விட்டான். பராவரனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் தன்னுடைய வியாபகத்துவத்தை தானே சகலமாகவும் விரிந்திருக்கும் தத்துவத்தை எனக்கு புரிய வைத்தான். ஞான தத்துவமாகிய ஞேயத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தான். அது எந்த விதமான குழப்பத்திற்கும் இடையிடாதபடியாக நேரடியான தத்துவமாக என்னை வந்து சேரும்படியாக எனக்கு எளிமையாக அதை உபதேசித்து அருளினான். எனக்குள்ளே இதுவரையிலும் இருந்து வந்திருந்த மரணம் குறித்தான அச்சத்தை போக்கி என்னை தடுத்தாட்கொண்டான். எம்பெருமான் ஈசன் என்னை தடுத்தாட்கொண்ட காரணத்தால் நான் ஆனந்தமயமாக இருக்கிறேன், எனக்கு எப்போதும் துன்பமில்லை என்பது இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகும்.
முன்னை அறிவு அறியாத அம்மூடர் போல் பின்னை அறிவு அறியாமையை பேதித்தான். தன்னை அறிய பரன் ஆக்கி தற்சிவத்து என்னை அறிவித்து இருந்தனன் நந்தியே. முன்னை அறிவு அறியாத மூடர்களாகவே நாம் இருக்கிறோம். இப்போது நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவிக்கு முன்பதாக ஏற்கனவே சில பல பிறவிகளை எடுத்துவிட்டோம். எல்லா பிறவிகளிலுமே நம்முடைய பிறவியின் நோக்கம் என்பது ஞானிகளால், மகான்களால், நமக்கு முன்னே வாழ்ந்திருந்தவர்களால் போதிக்கப்பட்டே வந்தது. ஆனால் இதற்கு முந்தைய பிறவிகளிலே எல்லாம் அவற்றை கிஞ்சித்தும் நாம் எண்ணி பாராமல் புறந்தள்ளிய காரணத்தால் மறுபடி ஒரு பிறவி எடுத்து மறுபடி ஒரு உடல் சுமந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய முந்தைய பிறவிகளிலே நாம் செய்த தவற்றை இந்த பிறவியிலேயும் செய்துவிடக்கூடாது. அந்த பிறவியிலே நான் முட்டாளாக இருந்தேன் என்பதற்காக இந்த பிறவியிலும் நான் முட்டாளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. முந்தைய பிறவியிலே நான் செய்த தவறுகளை எல்லாம் எனக்கு சுட்டிக்காட்டி எனக்கு உண்மையான அறிவை, ஞானத்தை எம்பெருமான் ஈசன் சொல்லிக் கொடுத்தான். என்னை சரியாக எனக்கு புரியப்படுத்தினான். தன்னை அறியும் அறிவே அறிவு என்பதை புரியப்படுத்தினான். என்னை எனக்கு எம்பெருமான் ஈசன் அறிவித்தான். இதுவரையிலும் நான் யார் என்பதை அறியாமல் இருந்தேன். சத்குருமார்களின் உதவியால் நான் பயின்ற யோக பயிற்சியின் காரணமாக நானே பிரம்மம், நானே ஈஸ்வரன் என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். இந்த தத்துவத்தை எனக்கு புரியப்படுத்தியது நந்தியம்பெருமானாக இருந்த என்னுடைய ஆன்மாவே. ஆன்மாவின் கூற்றாக இருந்த மனமே, மனமே சத்குருவாக மாறி அமைந்து எனக்கு ஞானத்தை காட்டிக் கொடுத்தது. எனவே எம்பெருமான் ஈசனின் கருணையை எண்ணி நான் போற்றுகிறேன், வியக்கிறேன். முந்தைய பிறவியிலே நான் இதுகாலம் செய்து வந்திருந்த தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு எனக்கு சரியான ஞானம் என்பது இங்கே கொடுக்கப்பட்டிருப்பதற்காக எம்பெருமானுக்கு நான் நன்றி உடையவனாக இருக்கிறேன் என்று திருமூலநாயனார் இத்திருப்பாடலிலே சொல்லுகிறார். காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் நாணாத நாணமும் நாதாந்த போதமும் காணாய் என வந்து காட்டினன் நந்தியே. புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய சீவசக்தியாகிய வாயுவை நிறுத்தும்படியான பழக்கத்தை உத்தம சத்குரு ஒருவர் மூலமாக கற்று அறிந்து கொண்டு விட்ட யோக சாதகன் இடைவிடாத தன்னுடைய முயற்சியினால், பயிற்சியினால் புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பழகிவிட்டான். அப்படி பழகிய போது இதுவரையிலும் இந்த உலகத்தை காண்பதற்கு பயன்பட்ட முகத்திலே இருந்த இரண்டு கண்களுக்கு அப்பாற்பட்டு அகத்திலே உள்ளே இருந்த மூன்றாவது கண்ணாகிய ஞானக்கண்ணை திறந்து கொண்டான். இதுவரையிலும் காணாத அந்த ஞானக்கண்ணை கொண்டு இந்த உலகத்தை பார்க்க ஆரம்பித்தான். செவிகள் உலக வாழ்க்கை பற்றியதான செய்திகளை அறிகின்றன. ஆனால் இந்த காதுகளுக்கு அப்பாற்பட்ட உள்ளிலே இருக்கக்கூடிய அறிவு என்கிற காதுகள் இருக்கின்றன. அந்த காதுகள் மூலமாக உண்மையின் தத்துவத்தை ஜீவன் என்கிற சிவன் சொல்லி கேட்டு அறிந்து கொண்டு விட்ட காரணத்தால் இந்த உலக வாழ்க்கையிலே உடல் சார்ந்து வாழ்ந்திருக்கக்கூடிய புலன் வாழ்க்கையிலே இதுவரையிலும் நாம் இச்சை கொண்டிருந்த உலக போக போக்கியங்கள் அனைத்துமே பொய் என்பதை புரிந்து கொண்டு விட்டோம்.
உலக வாழ்க்கையிலே உலக மக்களோடு சேர்ந்து வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது கூடா நட்பாக இருந்தது. கூடா நட்பு கேடாக முடிந்தது. அது காரணமாக முந்தைய பிறவிகளிலே மரணம் ஏற்பட்டது. இந்த பிறவியை ஏமாந்து விடாதபடியாக எச்சரிக்கையாக பயணிக்க விரும்புகிறேன். நான் யோக நெறி சார்ந்து வாழ்ந்திருக்கிறேன். எனவே எம்பெருமான் ஈசனுடைய பேரருள் பெருங்கருணையால் உண்மையின் தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டேன். இதுவரையிலும் நீ காணாத ஞானத்தை காண் என்று எனக்கு காட்டிக் கொடுத்தான் எம்பெருமான் ஈசன். இதுவரையிலும் நீ கேளாத அற்புதமான ஓசையை கேள் என்று காட்டிக் கொடுத்தான். இதுவரையிலும் நான் அறியாது பழகி வந்திருந்த உலகியல் சார்ந்த பொய் ஒழுக்க நெறிகளை தூர எரிந்து விடும்படியாக என்னை பழக்கப்படுத்தி என்னை பக்குவப்படுத்தினான் எம்பெருமான் ஈசன். அந்த கருணைக்கு நான் என்ன வகையிலே நன்றி சொல்வேன் என்று இங்கே திருமூலநாயனார் வியந்து பாராட்டுகிறார். மோனம் கைவந்தோர்க்கு முத்தியும் கைகூடும், மோனம் கைவந்தோர்க்கு சித்தியும் முன்னிற்கும். மோனம் கைவந்து ஊமையாம் மொழி முற்றும் காண், மோனம் கைவந்து ஐங்கருமம் முன்னுமே. ஐந்து கர்மங்கள், ஐந்து புலன்களால் செய்யக்கூடிய கர்மங்கள். பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொட்டறிதல் ஆகிய இந்த ஐந்து வகையான செயல்களும் ஐந்து விதமான கர்மங்கள் என்று ஆகும். இந்த கர்மங்களை எல்லாம் முற்று பெறச் செய்து மனத்தை அசையவிடாதபடியாக உருவ மத்தியத்திலே நிலைநிறுத்தக்கூடிய அந்த நிலைக்குத்தான் மோனம், மௌனம் என்று பெயர். நான் மௌனமாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கரும்பலகையிலோ காகிதத்திலோ எழுதி காட்டியும் கை ஜாடையால் தன்னுடைய கருத்துக்களை மற்றவருக்கு புரிய வைத்தும் இருக்கக்கூடியவர்கள் மௌனம் கொண்டவர்கள் ஆக மாட்டார்கள். பிறவியிலேயே காது கேளாத, வாய் பேசாதவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள் என்று ஒப்புக்கொள்ள முடியுமா? எண்ணங்கள் அற்று சிந்தனைகள் அற்று இருக்கும் போது மாத்திரமே அது மௌனம் என்று கொள்ளப்படும். புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனம் என்பது புலன்கள் வழியே செல்லக்கூடிய பயணத்தை தடுத்து நிறுத்தி புருவமத்தியத்திலே நிலை நின்று இதுவரையிலும் இந்த உலகிலே நாம் காணாமல் இருந்த மூன்றாவது கண்ணை திறந்து முத்தி மோட்சத்தை அருளக்கூடிய மனதை சத்குருவாக மாற்றியமைத்த தத்துவத்தை வழங்கிக் கொண்டு தனக்குள் தானாக இருந்து தன்னிலை நின்று தானே ஈஸ்வரன் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை வளர்த்து கொண்டு விட்டால் அதுதான் சித்திக்கான வழி. அதுதான் உண்மையான மௌனம். மௌனத்தில் இருந்தவர்கள் மோட்சம் பெறுவார்கள் என்பதற்கு இதுதான் விளக்கம். புலன்கள் சார்ந்து சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அகம் சார்ந்து புருவமத்தியம் என்று அழைக்கப்பட்ட மூன்றாவது கண் சார்ந்து நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுது மாத்திரமே ஞானம் சித்திக்கும், மோனம் சித்திக்கும். உண்மையான மோனம் ஞானத்தை தரும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. உண்மையான மோனம் என்பது எது? மனம் ஆடாமல் அசையாமல் புருவ மத்தியிலே நிற்பது மாத்திரம்தான். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை காண்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.